இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். 2 பெட்ரூம் இருக்குது. ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் தான். கிச்சன் மாடுலர் கிச்சன் தான். வீடு புது வீடு. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை பார்க் டவுனுக்கு பக்கத்தில் வரும். வாடகை வந்து 13,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 1 லட்சம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வீடு வந்து முதல் மாடி, ஃபஸ்ட் ஃப்ளோரு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாத வாடகை. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனியாக இடம் இருக்குது, வச்சுக்கலாம்.